Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி surakkai kofta curry தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சுரக்காவை நல்லா தோல் சீவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கறி மசால் பொடி, ஒரு ஸ்பூன் உங்கள்கிட்ட எந்த பொடி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடலை மாவு பைண்டிங்காக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சொரக்காயில் நல்லா நீர் விட்டு வரும், அதுக்காக நம்ம பைண்டிங்காக அதை உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரிக்க போகிறோம். அதுக்காக கடல மாவு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயம், மல்லித்தழை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, சொரக்காயில் தண்ணீர் இருக்கும். நல்லா டைட்டாக பிசைஞ்சி உப்பு எல்லாம் ஒன்று போல் கலந்து வரணும். நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா பதமாக பிசைஞ்சுக்கோங்க. இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை சூடான எண்ணெயில் நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கோஃப்தாவாக அதில் பொரிச்சிக்கலாம். நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்லோவாக தான் திருப்பி விடணும். ஏன்னா சொரக்காய் நீர் நீர் காயினால் அது பொரிக்கும் போதே உதிர்ந்து வரும். அதனால் நம்ம மெல்லமாக தான் அதை திருப்பி விடணும். நல்லா ரெண்டு சைடும் பொன்னிறமாக வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அடிக்கடி கலந்து விடாமல் நல்லா பொறுமையாக திருப்பி விடுங்க. அப்போ தான் உடையாமல் நம்மளுக்கு கோஃப்தா கிடைக்கும். இந்த surakkai kofta curry இட்லி, தோசை, சப்பாத்தி அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். சொரக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா கோஃப்தாவையும் நம்ம இது மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் போட்டோன்னா தீஞ்சிரும்.
இதே மாதிரி எல்லா கோஃப்தாவையும் நான் தனியாக பொரித்து எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இஞ்சி பூண்டு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். அதனால் நான் பெரிய சைஸாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு குவான்டிட்டி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இதோட பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் போதே இதோட சேர்த்துருங்க. முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா ஓரளவு வதங்கி வரணும். தேவையான அளவு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கோஃப்தாலையும் போட்டிருக்கோம். சில்லி பவுடர், மட்டன் மசாலா பொடி அது ரெண்டையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச விழுத அதே கடாயில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். இந்த கோஃப்தா கறி எளிமையான முறையில் சூப்பராகவே நம்ம செஞ்சிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டாலே நமக்கு கோஃப்தா கறி சூப்பராகவே ரெடி ஆயிரும். தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா இந்த கிரேவி சூப்பராகவே ரெடி ஆயிரும். நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா இப்போ கொதித்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம்.
நல்லா கையாலே கசக்கி விட்டுக்கோங்க. இறக்குற ஸ்டேஜில் இந்த கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்து செய்யும்போது நல்ல டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கோஃப்தா கறி. சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம பொரித்து வச்ச சுரக்காய் கோஃப்தாவை இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம சூடாக பரிமாறிடலாம். அருமையான surakkai kofta curry பத்து நிமிஷத்தில் சூப்பராகவே ரெடி பண்ணிடலாம். சூப்பரான surakkai kofta curry மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.